திமுகவில் இரண்டு புதிய சார்பு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கல்வியாளர் அணி, மாற்றுத்திறனாளிகளுக்கும் திமுகவில் ஒரு சார்பு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவில் அமைப்பு ரீதியான சில மாற்றங்கள் அப்படின்ற விஷயத்துல புதிய அணிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஏற்கனவே எத்தனை அணிகள் இருக்கிறது, புதிதாக உருவாக்கப்படக்கூடிய அணிகள் எவை, விவரங்கள்?
திமுகவுல கல்வியாளர் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு இரண்டு சார்பு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. பொதுக்குழுவுல அதற்கான ஒப்புதலும் பெறப்பட்டு விட்டது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அமைப்பு ரீதியாக சில மாற்றங்கள் இந்த பொதுக்குழுல இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதற்கான மாற்றங்களுக்கான செய்தி தான் இப்ப அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் இளைஞர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, தொண்டர் அணி, வழக்கறிஞர் அணி அப்படின்னு மொத்தம் இருபத்தி மூன்று சார்பு அணிகள் இருக்கிறது. இப்போ இந்த சார்பு அணியினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இருபத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. இரண்டு புதிய அணிகள் இன்றைக்கு பொதுக்குழுவுல உருவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அதுல ஒரு அணியினுடைய பெயர் தான் கல்வியாளர் அணி. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த கல்வியாளர் அணி செயல்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை திமுக வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் திமுகவுல அந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதிகள் திமுகவுல பொறுப்பு வகிக்கக்கூடிய வகையில இந்த மாற்றுத்திறனாளி அணி அப்படிங்கிற ஒரு அணி திமுகவுல உருவாக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மொத்தம் இருபத்தி மூன்று சார்பு அணிகளாக இப்போ திமுகவினுடைய சார்பு அணிகள் உயர்ந்திருக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடிகிறது. இந்த சார்பு அணிகளுடைய அறிவிப்பு இப்ப வெளியாகக்கூடிய சூழல்ல அடுத்தபடியாக அரசியல் ரீதியான திமுக தீர்மானமும் இந்த பொதுக்குழுவுல அடுத்தடுத்து நிறைவேற்றப்படவும் இருக்கிறது.
அரசியல் ரீதியான தீர்மானங்களை முக்கியத்துவமானவையாக என்னென்ன இருக்கும்? குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை அமைத்தது, இதெல்லாம் விமர்சிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இருக்கிறது. விவரங்கள் என்ன?
தேர்தல் வியூகம் வகுப்பது தொடர்பான தீர்மானம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்கனவே திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விமர்சிச்சு வரக்கூடிய சூழல்ல இந்த பொதுக்குழுவிலையும் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சித்து தீர்மானங்கள் இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அரசியல் ரீதியாக மத்திய அரசு தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதி விவகாரம், கச்சத்தீவு மீட்பு, இலங்கை தமிழர் விவகாரம், தமிழகத்துல திமுக அரசு இந்த நான்கு ஆண்டுகள் மேற்கொண்ட சாதனைகள் தொடர்பான தீர்மானம் அப்படின்னு முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவுல நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
திமுகவினுடைய பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர் எல்லாருமே அடுத்தடுத்து மேடையில பேசுவாங்க. தலா இரண்டு தீர்மானங்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பதினைந்து நிர்வாகிகள் இந்த பொதுக்குழுவுல தீர்மானத்தை வாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாகத்தான் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு திமுகவினுடைய பொதுக்குழு கூடியிருக்கிறது. அடுத்தடுத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் போது என்னென்ன தீர்மானங்கள் அப்படின்னு அமைப்பு ரீதியாக முக்கியமான பதவியில திமுக என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மேற்கொள்ள போகிறது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலும் நமக்கு அடுத்தடுத்து இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கப்பெறும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.